இவளாம் மனுஷியா? மனுஷியான்னு கேட்க பிள்ளைங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கணும். இவ என்னத்த சொல்லி கொடுத்திருக்கான்னு பாரு. இன்னும் இவளால அந்த குடும்பம் என்னென்ன அனுபவிக்க போகுதுன்னு தெரியல. நானும் இல்லைன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? ஏதோ கோபத்துல புருஷங்கார அடிச்சு போட்டான், அதுக்கு வீட்டை விட்டு இதுதான் சாக்குன்னு எஸ்கேப் ஆகுறதா? கையில கால்ல விழுந்தாவது இனிமே நான் அந்த தப்ப பண்ண மாட்டேன், வீட்டோட கடக்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கு இவளுக்கு வாய் வந்துச்சு. என் தம்பியோட குணத்துக்கு நேரத்துக்கு வேற ஒரு பொண்ணா இருந்தா கோயில் கட்டி கும்பிடுவா. ஆனா இவ வீட்டை விட்டு ஓடுறா. இவ இப்படி, இந்த அவ மக அப்படி, ரெண்டு எங்கிட்டு போய் தெரியுதுங்கன்னு தெரியல. இதுக்குத்தான் சொல்றது, அவ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டாத தலையாட்டாதன்னு. கேட்டியா என் பேச்ச? இந்நேரத்துக்கு நம்ம ஊர்ல வந்து இருந்திருந்தானா இப்படி எல்லாம் ஆயிருக்குமா? இந்த புடி.
சரி விடுக்கா, இப்ப ஏன் கத்திட்டு கிடக்கற?
ஏண்டா ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுடா, ஆனா உன் பொண்டாட்டிக்கெல்லாம் பல சூடு பட்டாலும் திருந்த மாட்டா. ஏற்கனவே ஒரு பையன் வாழ்க்கையை முடிச்சு கட்டினா வீட்டுக்கு வந்த மருமகளை அடிச்சு துரத்தி, இப்ப ரெண்டாவது புள்ளையோட மாப்பிள்ளையே எங்க போனான்னு தெரியல, அந்த அளவுக்கு பண்ணிட்டா. எந்த வீட்லயாவது இந்த கூத்து நடக்குமா? இந்தாயா குடி. எப்படியோ அன்னைக்கு இந்த பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரல, இல்லைன்னு வச்சுக்க இவனையும் மறுபடியும் தருதலை ஆக்கி இருப்பா.
சரிக்கா, ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருக்கோம். இதுல நீ வேற வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சற மாதிரி வார்த்தையால வீசிக்கிட்டு இருக்க.
ஆமாண்டா, நானும் எரியற தீயில எண்ணெய ஊத்திக்கிட்டு இருக்கேன். அவ ஆகாத ஆகாதுன்னு அப்பையில இருந்து சொன்னேன். நாலு முத்து முத்தி வீட்டோட கடனை இருந்திருப்பா. நீ எங்க கேட்ட? என் பொண்டாட்டியால வேலை செய்ய முடியலையா வைக்க முடியலையான்னு வீட்டை பிரிச்சுக்கிட்டு ஓடியாந்த. இப்ப பாரு, இந்த வீட்டை விட்டு அவளே ஓடிட்டா.
அவ எங்கிட்டோ போகட்டுங்க, அப்ப அத பத்தி பிரச்சனை இல்ல. இப்ப வெளிய போன மாப்பிள்ள வீடு வரணும். அவங்க வீட்டுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வீட்டுல ஒருத்தி சரியில்லைன்னா இப்படித்தான் இந்த நிலையில தான் வந்து நிக்கணும்.
ஓ அக்கா, நீ வேற சுத்தி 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 அங்கேயே வராத. இப்ப மாப்பிள்ளை தேடுறதுக்கு என்ன வழியோ அதை யோசிப்போம்.
அந்த பையன் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரே வழிதான்.
என்னக்கா என்ன வழி சொல்லு?
ம் வீட்டை விட்டு ஓடுன ரெண்டு கழுதைகளும் செத்து போச்சுன்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு ஒட்டு. அந்த பையன் பார்த்துட்டு சந்தோஷமா வீடு வந்து சேர்ந்துருவான்.
அத்தை ஏற்கனவே வேதனையில இருக்கும், இதுல நீங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
எப்பா இன்ன வரைக்கும் நான் என்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? உண்மையதான் சொல்றேன். ரெண்டு கழுதைகளும் செத்துருச்சுன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டுவான். போன பையன் வீடு தேடி வந்துருவான். நம்ம போய் தேட தேவையில்லை.
எப்பா அத்தை சொல்றது கூட நல்ல ஐடியா தான்ப்பா. ரெண்டு பேத்துக்கு போஸ்டர் அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, வீட்டை விட்டு போட மாப்பிள்ள உடனே வீடு வருவாரு. என்ன சொல்றீங்க, அடிச்சிருவோமா? டேய் நீ வேற கம்முனுடா, வீட்டை விட்டு போனதுங்க இதுதான் சாக்குன்னு வீட்டுக்குள்ள வந்து பூந்துருங்க.
அவளுக்கு பூந்துருவாளுங்களா? பூந்தாட்டா வீட்டுக்குள்ள விட்டுருவானே. கண்டங்கால ரெண்டையும் அப்படியே கட்டி தொங்க விட்டு இந்த கக்கூஸ் கழுவுற விளக்கமாறு, அதுவும் பழைய விளக்கமாத்த எடுத்து சும்மா நங்கு நங்கு நங்குன்னு தலையில இருந்து கால் வரைக்கும் இழுத்துற மாட்டேன்.
ஏக்கா, இப்படியெல்லாம் போஸ்டர் அடிச்சோம்னா வெளியே நாலு பேர் நம்ம குடும்பத்தை பத்தி என்ன பேசுவாங்க? நீ வேற யோசிக்காம பேசிக்கிட்டு இருக்க. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்குக்கா.
ஆமா, அந்த பேரத்தான் குழி தோண்டி உன் புள்ளையும் உன் பொண்டாட்டி புதைச்சிட்டாங்களே. நான் சொல்றத கேளு. ஏண்டாப்பா, நானே காசு தரேன், முப்பதாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, ரெண்டு போஸ்டர் ஊரு ஊரா தெரு தெருவா சந்து பொந்து குந்து எதையும் விடாத, எல்லாத்துலயும் அடிச்சு விட்டு அந்த பையன் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவான்.
அம்மா அம்மா, எப்பா இந்த தலைப்பாக்கட்டு மண்டையை கால் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு சும்மா நங்கு நங்கு நங்குன்னு வச்சு செஞ்சு புட்டான். அடிச்சவன் வீட்டோட வச்சிருந்தானா கூட பரவாயில்ல, துரத்து துரத்து துரத்துன்னு ஊரு தெருன்னு கூட பார்க்காம எல்லா பக்கமும் வச்சு துரத்தி புட்டான். வந்ததுதான் வந்தேன், காலில் ஒரு செருப்பை போட்டுக்கிட்டா அது வந்திருக்கால, செருப்பு கூட போட முடியாத அளவுக்கு துரத்து துரத்துன்னு துரத்தி காலில் முள்ளு கல்லுன்னு எல்லாம் குத்தி மறுபடியும் இந்த காலு வலி வர வர அளவுக்கு ஆக்கி புட்டானே. இதுக்கு மேல ஒரு எட்டு நடக்க முடியாது, அப்படியே உக்காருமா. ஐயோ அம்மா, ஐயோ ஊருக்குள்ள இருந்திருந்தாலாவது பத்து வீட்லயாவது கொஞ்சம் கொஞ்சம் சோத்த வாங்கி சாப்பிட்ருக்கலாம். இப்படி ரோடு காடுன்னு துரத்தி இப்படி இங்கே வந்து நிற்கிறோம். இங்கே பசிக்குனா கூட எதையும் வாங்கி திங்க முடியாத அளவுக்கு இருக்கே. என்னடா இது ஊன்னு சத்தம் வருது? ஐயோ என்ன இருக்குன்னு ஒன்றும் தெரியலையே. ஒருவேளை பாம்பு கீம்பு இருக்குதா? ஐயையோ நானே அன்றதுக்கு இடம் இல்லாமல் இங்கே வந்து அண்டுனா இங்கே ஏதோ இருக்கும் போல இருக்கே. சரி, இதை இங்கேருந்து அடிச்சு துரத்தி புட்டு இங்கே உக்காருவோம். ஒரு இடத்துலயாவது நிம்மதியா இருக்க விடுறீங்களாடா? ஊருக்குள்ள அந்த மனுஷன் இருக்க விட மாட்டேங்கிறான், காட்டுக்குள்ள இந்த மாதிரி மிருகங்க இருக்க விட மாட்டேங்குதுங்க. எனக்கு வர கோவத்துக்கு இன்னைக்கு அடிக்கிற அடியில இது அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடணும்.
ஐயையோ போச்சே!
ஐயோ போச்சா? ஐயோ இது என்ன ஜீவன்னே தெரியலையே.
ஏம்மா, நீதான் அடிச்சியா? நீதான் மனுஷியா? நானே போக இடம் இல்லாம இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். படீர்னு வந்து அடிக்கிற.
அடச்சை, நீதானா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்.
என்னமோ ஏதோ நினைச்சியா? நீ அடிச்ச அடியில பாரு என் கண்ணு எப்படி செவந்து போயிருக்குன்னு. இன்னும் ஒண்ணு நச்சுன்னு வச்சதுன்னு வச்சுக்க அந்த கண்ணு புடக்குன்னு வெளிய வந்திருக்கும்.
சரி விடுடி, அம்மா தானே அடிச்சேன்.
ஆ, இந்த மாதிரி நீ சோலைக்குள்ள உட்கார்ந்திருக்கும் போது நான் உன்னை அடிச்சிருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும்.
ஓவரா கலாய்க்கி பண்ணாதடி. உன்னால உங்க அப்பா என்னை வீட்டை விட்டே துரத்திட்டாரு. அதெல்லாம் நான் நினைச்சிருந்தேன்னு வச்சுக்க, அடிக்கிற அடியே வேற. என்ன பண்றது, ரெண்டு பேர் கதையும் ஒரே கதைன்றனால வாய் மூடிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா அப்பா போய் சொல்றாருன்னு நினைச்சா நெசமாவே உன்னை அடிச்சு துரத்திட்டாரா?
ஆமாண்டி, அப்ப உன்னையும் நெசமாவே அடிச்சு துரத்திட்டாரா?
ஆமாமா, காலை புடிச்சு சும்மா தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து ரோட்ல போட்டு சும்மா நங்க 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 நங்கன்னு வாயிலேயே மிதிச்சு அப்பப்பப்பப்பா முடியலம்மா, முடியல.
உனக்காவது அவ்வளோதான். என் கதியெல்லாம் கேட்டு பாரு, சும்மா பொளிர் பொளிர்னு கன்னத்துல விட்டு தேங்காய் சீவுற இளநி சீவுற அருவாவை எடுத்துக்கிட்டு வந்து துரத்து துரத்துன்னு துரத்துனாண்டி உங்க அப்பன். அப்பப்பப்பா, எனக்கு அப்பதாண்டி தெரியும் உங்க அப்பனுக்கு ஓட தெரியுமே என்னன்னு. கொஞ்சம் சிக்கிருந்தேன்னு வச்சுக்க, உங்க ஆத்தாவை நீ கண்ணில் பார்த்துருக்க முடியாது.
என்னம்மா இது, நம்ம ரெண்டு பேர் நிலைமையும் இப்படி ஆயிப்போச்சு.
அதுவும் பாருடி, உங்க அப்பன் என்னை அருவாவை எடுத்துக்கிட்டு துரத்து துரத்துன்னு துரத்துறது. ஊர்ல ஒரு நாய் பேய் கூட வந்து என்ன ஏதுன்னு கேட்கல தெரியுமா?
அட போமா நீ வேற, என்னைய தர தர தரன்னு அப்பா காலை புடிச்சு இழுத்துக்கிட்டு போறாரு. என் வீட்ல அத்தை மாமா ஏன் நாத்தனாரே காப்பாத்துன்றேன், காதை பஞ்சு வச்சு அடைச்ச கணக்கா அப்படியே செஞ்சு வச்ச சில கணக்கா நிக்கிறாங்கம்மா.
மொத்தத்துல குடும்பமே சேர்ந்து நம்ம ரெண்டு பேர்த்தையும் துரத்திட்டாங்க, அப்படிதானே?
குடும்பமே சேர்ந்து துரத்தலமா? உன் வீட்டுக்காரு அவரு தான் துரத்துனது.
அதுவும் சரிதாண்டி. என்னால முடியலடி, ரொம்ப பசிக்குதுடி. இந்த காலு வேற பட்டக்காலே படும் கெட்ட குடியே கெடுன்ற மாதிரி பட்டக்காலே மறுபடியும் பட்டுருச்சுடி. இந்த காலை வச்சுக்கிட்டு நடக்கவும் முடியல, உட்காரவும் முடியல, படுக்கவும் முடியல. எங்கிட்டாவது போய் அம்மாவுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாடி.
ஏமா என்னை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா? நானே நொந்து போய் வந்து உக்காந்துருக்கேன், எப்பதான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்த? நானே இதுல இருக்கேன்.
ஆமால, அதையும் மறந்தே போயிட்டேன். ஊருக்குள்ள போனா உங்க அப்பன் அடிச்சு துரத்துவான், காட்டுக்குள்ள இருந்தா மிருகங்க துரத்துது. ஐயோ, இப்ப என்னடி பண்றது, பசிக்குதேடி.
சரி இப்ப என்ன பண்றது? ஆர்டர் போட்டு சாப்பிடுவோமா?
ஆர்டர் போட்டு சாப்பிட்றதுக்கு காசு வேணுமில்ல, காசு இருக்குதா?
நீ ஏமா கவலைப்படுற? அதான் என் புருஷ சம்பாத்தியம் என்கிட்ட தானே இருக்கு.
ஆமால, அந்த காசு வச்சிருக்கியா?
ஆமாமா, அந்த காசு என்கிட்ட தான் இருக்கு. சரி நம்ம வேணா ஆர்டர் போட்டு சாப்பிடுவோமா?
நல்ல பிரியாணியா ஆர்டர் போடுடி, லெக்கு பீஸோட.
கவலையே படாதம்மா, முழு கோழியவே பொரிச்சு ஆர்டர் போட்டு சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
ஆ போடு போடு போடு.
ஆ இந்த இருமா. ஹலோ அண்ணா, மூணு பிரியாணி, அப்புறம் ஒரு பெரிய கோழி முழு கோழி பொரிச்சது, அப்புறம் ரெண்டு லாலிபாப். ஆ அவ்வளவுதானா? ஆ கொண்டு வந்துருங்க. ஆ ஓகேண்ணா. அம்மா சொல்லிட்டேம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும்.
ஏண்டி மூணு பிரியாணி சொன்னியே, நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
ரெண்டு பேர் தான் இருக்கோம். ஆனா எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு ரெண்டு பிரியாணி, உனக்கு ஒரு பிரியாணி.
ஊட்டி போயிட்டு வந்தாச்சா என்னன்னு தெரியலையே, போன் பண்ணி கேட்டு பாப்போம்.
இந்த நேரத்துல யார் கூப்பிடுறது? ஓ இந்த ஆளா? ஹலோ சொல்லுங்க.
என்னம்மா ஊட்டி எல்லாம் போயிட்டு வந்தாச்சா? விசேஷம் எல்லாம் முடிஞ்சுதா?
ஆ விசேஷம்லாம் முடிஞ்சது.
எப்பமா ஊருக்கு வர?
ஊருக்கு வரலான்னு பார்த்தேன், ஆனா இங்கதான் ஏகப்பட்ட பிரச்சனையே, எங்க வாரது?
ஏமா என்ன பிரச்சனை?
ம் என் நம்பி அவன் பொண்டாட்டியும் புள்ளையும் அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டான். அவங்க மாப்பிள்ளை காணாம போயிட்டது. இங்கே ஊருப்பட்ட பிரச்சனை. ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ள அப்பப்பப்பப்பா முடியல. வீட்டுல போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கு. அதனாலதான் துணியெல்லாம் அள்ளி போட்டு துவைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு துவைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ என்னம்மா இப்படி சொல்ற? சரி நான் உடனே இப்ப கிளம்பி வரவா?
எதுக்கு இங்க வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? கம்முன்னு அங்க இருக்க முடியலையோ? இங்க வந்துட்டு அங்க எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கட்டும், வரவன் போறவன் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடட்டும். இங்க இருக்கனால ஒண்ணு கிழிக்க முடியல. இவர் வந்து கிழிச்சு கேப்பே நட்டுருவாரு.
ஏமா இப்படி பேசுற?
ஏமா அப்படி பேசுவானா? ஊருக்கு ஒருத்தன் உன்ன மாதிரி இருப்பான் போல இருக்கு.
நான் என்னம்மா பண்ணுனேன்?
ம் நீ எப்படி உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் தவிக்க விட்டுட்டு காசு இருக்குன்றதுக்கோசரம் எங்கிட்ட வந்தியோ அந்த மாதிரிதான் நேத்து போன அந்த பையன் வீட்லயும் அவங்க அம்மாவையும் அந்த பையனையும் சின்ன வயசுல தவிக்க விட்டுட்டு அவங்க அப்பனும் ஓடி போயிட்டானாமா. எனக்கு இதை கேட்டோனையும் சுள்ளுன்னு மண்டைக்கேறிடுச்சு. இதுக்கு முன்னாடி கூட நான் அந்த பொண்ணு ஏதோ சொல்லும் போது நான் செத்து போயிட்டான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா ஒன்ன மாதிரி தான் ஓடி போயிருக்கான். சே, இந்த மாதிரி பிறவியில எதுக்குதான் உசுரோட இருக்குன்னே தெரியல.
யாரோ ஏதோ பண்ணதுக்கு என்ன திட்டி என்னமா ஆக போகுது?
உன்ன மாதிரி தானே இருக்கணும். அவங்க சொல்லும் போதுதான் எனக்கே அந்த வருத்தம் என்னன்னு தெரியுது. அந்த புள்ளைய வச்சுக்கிட்டு அந்த அம்மா எப்படி கஷ்டப்பட்டிருக்கோம். நீ பாட்டுக்கு வந்தியே, கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்த நீ நல்லா இருக்கணும்னு தானே யோசிச்சிருக்க. அடுத்தவங்கள பத்தி உனக்கு என்ன கவலை?
சரிம்மா நீ கோவத்துல இருக்க, நான் வைக்கிறேன்.
ஓ, உண்மையை சொன்னோன்னு கோபம் பொத்துக்கிட்டு வருதோ?
இங்க பாருமா, அது முடிஞ்ச இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருஷம் ஆயிப்போச்சு. இன்னமும் அதையே புடிச்சு தொங்குனா எப்படி? அதெல்லாம் மறந்துட்டு நானே இன்னொரு வாழ்க்கையில நீ தான் முக்கியம்ட்டு வந்துட்டேன். மறுபடியும் அதையே பேசிட்டு இருந்தா எப்படி?
ஓ, ஐயாவுக்கு கோபம்லாம் கூட வருதா? உன்ன மாதிரி இருக்கிறவனையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நங்கு நங்குன்னு தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணுது.
சரிம்மா நான் வைக்கிறேன், விடு.
வச்சிட்டான்.
ஒரு காலத்துல தப்பு பண்ணிட்டேன், அதை இனிமே சரி பண்ணவும் முடியாது. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதையே தினந்தோறும் பேசி பேசி என்னை சாவடிக்கிறதுக்கு மொத்தமா என்னை சாவடிச்சிடலாம். சரி காசுதான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது, இந்நேரத்துக்கு நான் அவ கூட இருந்திருந்தனா கூட என்னை உட்கார வச்சு கஞ்சி ஊத்துனா. இவ காசு பணம் இருந்தும் என்னை பாடா படுத்துறா.
கண்மணி, அங்க நம்ம ஊர்ல பார்த்தேன்னு வச்சுக்கோவே, எல்லாரும் நமக்கு சொந்தம் அந்த மாதிரி தான் பழகுவாங்க. ஓ அப்படியா அத்தை? ஆமா. என்னப்பா எங்க கிளம்பிட்டீங்க?
இந்த மேட்டுப்பாளையம் வரைக்கும் கொஞ்சம் வேலை இருக்குமா, அதான் போயிட்டு வருவோன்னு.
மேட்டுப்பாளையத்துக்கா? ஏப்பா?
இல்லம்மா, இது கொஞ்சம் காசு ஒருத்தர் நமக்கு தர வேண்டியது இருக்கு. அதான் அவர் வீட்டுக்கே போய் பார்த்துட்டு கொஞ்சம் பேசிட்டு வருவோன்னு.
ஐயோ அப்படியாப்பா, சரி சரி.
நான் கல்யாணம்லாம் வச்சோம்னா எதுவும் நம்மளும் செய்யணும்ல. அவங்க தான் எதுவுமே போட வேணாம் வைக்க வேணான்ட்டாங்க. இருந்தாலும் புள்ளைய நம்ம அப்படியே அனுப்பக்கூடாதுல்ல.
ஏப்பா நீங்களே கஷ்டப்படுறீங்க, அதான் அங்க எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல. தாத்தா நான் வேலைக்கு போறேன் தாத்தா, நான் வீட்ல ஒன்றும் இருக்க போறதில்ல. அங்கேயும் போய் வேலைக்கு தான் போக போறேன், சம்பாதிக்க போறோம், வீட்டுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். எதுக்கு சும்மா நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, அதுக்குன்னு ஒரு குண்டுமணி தங்கம் கூட போடாமையா இருக்க முடியும்?
நகை விற்கிற விலைக்கு நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் கல்யாணமே பண்ண முடியாதுன்ற மாதிரி இருக்கு. இதுல நீங்க என்னப்பா பண்ணுவீங்க?
ஆமா, அப்பயே ஒரு நாலஞ்சு பவுன் எடுத்திருந்திருக்கலாம். என்ன பண்றது, படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிவிட்டேன். இருந்தாலும் ஒரு ரெண்டு பவுனாவது போடணும் இல்லம்மா. ஊர்ல அங்கேயும் கேட்பாங்கல்ல, டாக்டர் புள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கீங்க எம்புட்டு பவுனு போட்டாங்கன்னு. அதனால தான் சரி அவர்கிட்ட ஒரு ரெண்டரை லட்சம் பக்கம் வர வேண்டியது இருக்கு. அதான் போய் வாங்கிட்டு அப்படியே நகை எடுத்துட்டு அப்புறம் ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வருவோன்னு போறேன்.
எப்பா அப்படின்னா நீங்க நகையெல்லாம் ஒன்று எடுக்க வேணாம், ரொக்கமா ரெண்டரை லட்சத்தை கொடுத்துருங்க. ஏன்னா அவங்களும் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம புள்ள பங்குன்னு சொல்லி கொடுத்துடலாம்ல.
அப்படின்ற?
ஆமாப்பா, காசா கொடுத்தா அவங்க வீட்டை கட்டிக்கிட்டு போய் ஒரு சொந்த வீட்டில் இருப்பாங்க. வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்படணுன்ற அவசியம் இருக்காதுல்ல.
ம் சரிம்மா, சரி நான் அப்படியே நான் பாத்துறேன்.
ம் சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா, வரும்போது கறி எடுத்துட்டு வரேன். கறியாக்கிக்குவோமா ராத்திரிக்கு?
நேற்று ஆக்கி வச்சதே அம்புட்டு கிடக்குது, எதுக்குப்பா கறியெல்லாம் எடுத்துக்கிட்டு?
அட எடுத்துட்டு வாரேன். கறி எடுத்துட்டு மீன் எடுத்துட்டு நண்டு வாங்கிட்டு வரட்டுமாமா? கண்மணி, உனக்கு பிடிக்கும்ல?
நீங்க கஷ்டப்படாதீங்க தாத்தா.
உனக்கு வாங்கி கொடுக்கறதுல என்ன கஷ்டம்? அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, வாங்கிட்டு வாரேன்.
தாத்தாவை தனியா இங்க விட்டுட்டு போக முடியாது. அவர்கிட்ட பேசிட்டு தாத்தாவை என் கூடயே அங்க கூட்டிட்டு போயிட போறேன். அவர் இருக்கிறது கொஞ்ச காலம்தான், அவர் கஷ்டப்படாம இருக்கணும். இத்தனை வருஷம் வரைக்கும் என் சந்தோஷத்துக்காகவும் அத்தையோட சந்தோஷத்துக்குமாவே வாழ்ந்துட்டாரு. இனிமே அவரோட சந்தோஷத்துக்காக வாழ வைக்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.